கோவிலூர் திருநெல்லைப் பதிகம் பாடல் 18. எழுதியவர் காப்பியக் கவிஞர் நா.மீனவன். பனிமதிச் சடையன் பாலன நீற்றன் பாம்பணி பூண்ட பரசிவன் கயிலைப் பருவத மீதில் இருந்திவண் ஞாலம் படைத்தவை காப்போன் பகவதி கங்கை பதியென ஆனோன் பங்கயா சனத்தோன் பங்கயன் முதலாக் கேதுவை ஈராப் பகர்தரு நவகோள் பாலித் தருள்வோன் பஞ்சமா முகத்தோன் பஞ்சா யுதத்தோன் துணிபடச் செய்தோன் துஞ்சுதல் இல்லோன் துடியொடு தீயும் கரத்தொரு மானும் தொடையெனக் கொன்றை தளங்கிய மார்பும் துலங்கும் இவனைத் தோத்திரம் செய்வோர் துணையென விழையும் துவர்சடைக் கடவுள் துளைக்கையன் தந்தை துறவியர் தோழன் தோன்றாத் துணைவன் தூநெறி காட்டும் தூரியமாக முத்தலைச் சூலம் அனல்முதலாக ஐவகைப் பூதம் அடிபணி கொற்ற வாலிரை ஈசன் அகத்தியன் போல ஆசை அறுத்தோர் அகமெலாம் உறைவோன் அவனகம் உறையும் அகமனையாட்டி அங்கணன் துணைவி அழகிய வன்னி வனத்துறை அன்னை அரியவள் நெல்லை அம்புயச் செல்வி அருள்மழை பொழியும் கோவிலூர்க் கோதை தனையிவன் வணங்கித் தாயென எண்ணித் தவப்பெருங் கோயில் தகைவுற அமைத்த தக்கவர் முத்தி ராமராம் லிங்கர் தடாகம் பூவணம் வயலொடு சூழத் தாங்குவாள் தம்மைத் தலைமிசை ஏற்றுத் தஞ்சம் என்றடி தாங்குதல் கடனே.